ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு குட்டி பிளேஸ்க்கு நாங்கள் போனோம். ஒரு சின்ன ட்ரிப் மாதிரி ஒன் டே ட்ரிப் பிளான் பண்ணி போனோம். அது எங்கே அப்படின்னா கொல்லிமலைக்கு போனோங்க. நாமக்கல் டிஸ்ட்ரிக்டில் இருக்கு இல்லையா, அங்கே போனோம். அங்கே வந்து நிறைய நீர்வீழ்ச்சிலாம் இருக்குது. அது மாதிரி இந்த மூலிகை பொருட்கள்லாம் நிறையா இருக்குது. அதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி கிளம்புனோம். ஒன் டே ட்ரிப்புங்கிறதுனால சரி பக்கத்தில் தானே, ஒரு 3 to 4 hours தான் ஆகும் பெரம்பலூர்லேருந்து போகலான்ட்டு போனோம். நல்லா இருந்தது அந்த மலையில் உள்ள கிளைமேட்டு. நல்லா வெயிலும் தெரியல அன்றைக்கி. நாங்கள் போன அன்றைக்கி வந்து கிளைமேட்டும் நல்லா இருந்துச்சு. ஸோ அந்த ஹேர்பின் பெண்டெல்லாம் நல்லா வளைஞ்சு வளைஞ்சு போகும்போது அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. இதுதான் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. அதாவது நீங்கள் மேலே அந்த பெண்டு ஹேர்பின் பெண்டு இருக்குது, அங்கே போகிறீங்க அப்படின்னா இதுதான் ஃபஸ்ட்டு கேட் பாஸு. இங்கே வந்து நம்ம டோக்கன் போடணும். நம்ம எந்த டூ வீலர்ஸு ஃபோர் வீலர்ஸ் எதுவாக இருந்தாலும் டோக்கன் போட்டு போகணும். இங்கே பாருங்கள், மேலே எல்லாமே போட்டிருக்காங்க, அருவி என்னென்ன அருவி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சின்ன அருவி பெரிய அருவின்னு நிறைய இருக்குது. நாங்கள் வந்து பெரிய அருவிக்கு போகலான்னு பிளான் பண்ணி தான் போனோம். அது வந்து 1200 படிக்கட்டு இருக்குதுன்னு தான் சொன்னாங்க. அந்த இடத்துக்கு தான் போனோம். ஒவ்வொரு இடத்துக்கும் போகணுன்னா ஒரு 2-3 நாள் நம்ம பிளான் பண்ணி ட்ரிப்ஸ் கிளம்புனோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். நாங்கள் ஒரே நாள் போயிட்டு காலையில் போயிட்டு திரும்ப ஈவினிங்கே ரிட்டர்ன் ஆகணுன்றதுனால அந்த ஒரு நீர்வீழ்ச்சிக்கு மட்டும் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். இது அந்த உள்ள மலையெல்லாம் பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. கிளைமேட் ரசிக்கிறதுக்கு அவ்வளோ நல்ல பிளேஸ் தான். சைடில் ஃபுல்லாக மிளகு செடி தான் இருந்தது. நல்லா மிளகு கொடிலாம் நிறைய பயிர் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் இந்த கட்டை மேலெல்லாம் வந்து நிறைய பேர் இந்த பலாப்பழம்லாம் அப்படியே கூறு கூறாக வச்சுட்டு சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த பாதையை பாருங்கள், இதெல்லாம் பார்த்தா கொஞ்சம் த்ரில்லிங்காக தான் இருந்துச்சு. இந்த பெண்டெல்லாம் போகணுன்னா நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஒரு டிரைவர் வச்சு கூட்டிகிட்டு போங்க காரில், அதுதான் நல்லது. நீங்கள் அப்போ தான் ரசிச்சுக்கிட்டே வரலாம். அது மாதிரி நல்லா இருந்தது. நாங்கள் போனப்போ அந்த கிளைமேட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. மழையும் இல்லாமல், மலை மேலே ஒரு பக்கம் வெயில் அடிக்குது, ஒரு பக்கம் இருட்டிட்டு அந்த மலையோட நிழலே வந்து மேலே பட்டுட்டு நல்லா இருந்தது. மதியம் நாங்கள் ஒரு 1 மணிக்கு ரீச் ஆகிற மாதிரி இருந்துச்சு. மேலே போனால் சாப்பிட்றதுக்கு வழியே இல்லை. அப்புறம் பார்த்தா கடவுள் அருள் மாதிரி ஒரு பிளேஸ் கிடச்சிது. அதுதான் எங்கன்னா அன்னதானம் கொடுத்தாங்க. அங்கே எங்கன்னா வள்ளலார் குடில்னு சொல்லிட்டு அங்கே அவ்வளோ பெரிய மலையில் அந்த இடத்துல ஒரு பிளேஸில் வந்து அந்த இது வச்சு நடத்திட்டுருக்காங்க. அங்கே வந்து அன்னதானம் கொடுத்தாங்க. அந்த டைமுக்கு கரெக்டாக எனக்கு ரொம்ப நாள் ஆசை இந்த வள்ளலார் இதில் போயிட்டு நம்ம கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த டைமில் அன்றைக்கி நான் அங்கே சாப்பிட்டதை வந்து ஒரு பெரிய பாக்கியமாக எனக்கு தோணுச்சு. அது எல்லாருக்கும் அமையாது இல்லை. இதுதான் அந்த வள்ளலார் குடில். இங்கே ட்ரிப்பு போகிறவங்க எல்லாருக்குமே வந்து அந்த மதிய டைமில் அன்னதானம் கூப்பிட்றாங்க, சாப்பிட்றவங்க வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களே எல்லாமே பிளேட்டு எல்லாமே கொடுக்குறாங்க. நீங்கள் வந்தீங்கன்னா அழகாக நீட்டாக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் உங்கள் ட்ரிப்பை என்ஜாய் பண்ணலாம். அந்த மாதிரி நல்லா இருந்தது. சாப்பாடும் ரொம்ப குவாலிட்டியாக இருந்தது. எல்லா காயும் போட்டு ஒரு சாம்பார், அப்புறம் ஸ்வீட்டு, மோர். சாப்பாடு லஞ்சு வேணான்னு நினைக்கிறவங்களுக்கு மூலிகை கஞ்சின்னு சொல்லிட்டு வச்சுருந்தாங்க. அது வெளியில் அவுட்டர்லேயே இருந்துச்சு. சப்போஸ் நீங்கள் சாப்பிட்ற விருப்பம் இல்லை அப்படின்னா அந்த மாதிரி கஞ்சி குடிச்சிட்டு போகலாம். அந்த கஞ்சியும் நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், அதுவும் ரொம்ப நல்லா இருந்தது. நிறைய இந்த மிளகு, இஞ்சி, ஏதோ கீரை இந்த மாதிரிலாம் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது நல்லா இருந்துச்சு. அதை வீடியோ எடுக்காமல் விட்டுட்டேன். அப்புறம் மோர்லாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. கடைசியாக வந்துட்டோம். இதுதான் லாஸ்ட்டு மலை மேலே காரை ட்ராப் பண்ணிவிட்டு இந்த இடத்துல அப்படியே நடந்து நம்ம உள்ள கடைக்கு அந்த நீர்வீழ்ச்சிக்கெல்லாம் போக வேண்டியதுதான். அந்த மாதிரி அப்படியே போனோம். இங்கே என்ன நிறைய கிடைச்சதுன்னா மிளகு, பலாப்பழம் வந்து ரொம்ப சீப்பாக கிடச்சிது. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. ஒரு பாட்டிக்கிட்ட வாங்கி சாப்பிட்டோம். ஒரு கூறு 10 ரூபா அப்படின்னாங்க. அந்த 10 ரூபாய்க்கு அந்த பழம் அவ்வளோ டேஸ்ட்டு, நிறைய குவான்டிட்டியும் நிறையா இருந்துச்சு. அந்த மாதிரி கொடுத்தாங்க. இது எல்லாமே நம்ம சின்ன சின்ன கடைங்கெல்லாம் நிறைய நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி தான் எல்லாமே இருந்தது. புதுசாக எதுவும் இல்லை. இதுதாங்க அந்த அரப்பளீஸ்வரர் கோயில். இந்த கோயில் தான் நாங்கள் வந்தோம். இங்கே வர்றதுக்கு முன்னாடி தான் அந்த நீர்வீழ்ச்சியில் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சாமி கும்பிட்றாங்க. இங்கே முக்கியமான விஷயமே இந்த மூலிகை பொருட்கள் தாங்க. நிறைய பேர் வந்து இந்த கொல்லிமலையில் வந்து வாங்கிட்டு வந்து தான் ஹோல்சேலாக மொத்தமாக வாங்கிட்டு வந்து நம்ம சின்ன சின்ன ஊரில் சந்தையெல்லாம் நடக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து இதெல்லாம் சேல்ஸ் பண்ணுறாங்க. விலை கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு மொத்தமாக வாங்கிட்டு வராங்க. பொருளும் நல்லா இருந்தது. எல்லா பொருளுமே அவுள் வகைகள், சிகப்பரிசி ஜீரகம், மிளகு. மிளகு வந்து அங்கே நிறைய சைட்லலாம் ரொம்ப மரத்தில் நிறைய கொடி அந்த மாதிரிலாம் படர்ந்துருந்துச்சு. அதனால் அது ஈஸியாக கிடைக்கிது போல் இருக்குது. மலை பிரதேசத்தில் மிளகு வந்து ரொம்ப ஈஸியாக கிடைக்கிது. அது நல்லா இருந்தது. மிளகுலேயே வந்து 2-3 குவாலிட்டிலாம் வச்சுருந்தாங்க. அதை சாப்பிட்டு பார்த்து வாங்கினோம். இதுதான் வந்து ஒரு சின்ன ஆறு மாதிரி. ஃபஸ்ட்டு அந்த பெரிய அருவிக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த ஆறுல போயிட்டு குளிச்சுட்டு, அதாவது அங்கே போக முடியாதவங்க இங்கே வந்துட்டு குளிச்சுட்டு அப்படியே சிம்பிளாக போயிடுறாங்க. இதுலேயே வந்து 100 படிக்கட்டு இருக்குது. நம்ம இறங்கும் போது இன்னும் சின்னதாக இருக்க மாதிரி தான் இருந்துச்சு. எண்ணி பார்த்தா இங்கேயே 100 படிக்கட்டு இருக்குது. நடக்காமே இருக்கிறது எவ்வளோ பெரிய தப்புன்னு இங்கே வந்ததுக்கப்புறம் தாங்க தெரிஞ்சுது. இப்போ லைஃப் ஸ்டைலே மாறி போச்சா, எங்கே போனாலும் வண்டியில் போகிறது வர்றது இது மாதிரி இருக்கிறதுனால இந்த மாதிரி பிளேஸ்க்கு போகும்போது நடக்கிறப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இங்கே கொஞ்ச நேரம் அப்படியே என்ஜாய் பண்ணிவிட்டு அப்புறம் அந்த படிக்கட்டில் இறங்க ஆரம்பிச்சிட்டோம். 1200 படிக்கட்டு இறங்கும் போது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ரொம்ப பார்த்து தான் வரணும். இறங்கும் போதே எப்பட்றா ஏறுறது அப்படின்னு பயம் வந்துருச்சு. இறங்கவே இவ்வளோ கஷ்டப்படுறோமே, திரும்ப குளிச்சுட்டு இதில் எப்படி ஏறுறது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அப்புறம் இவ்வளோ பேர் ஏறுறாங்களே, இவ்வளோ பேர் போகிறாங்களே அப்படின்னு நினச்சி நினச்சே கொஞ்சம் வந்தாச்சு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதுக்கு மேலே நான் ஏற முடியாதுன்னு சொல்லிட்டேன். 600 படிக்கட்டு இருக்கும்போது இந்த இடம் ஒரு வியூ பாயிண்ட் போயிட்டுருக்காங்க. அப்படியே எப்படியோ வந்துட்டாங்க. கடைசியாக அந்த ஃபால்ஸில் எடுத்தாச்சு. இவ்வளோ தூரம் வந்துட்டு ஃபால்ஸை உங்களுக்கு காமிக்கலைன்னா எப்படி? அதனால் எப்படியோ கஷ்டப்பட்டு வந்து ஒரு வீடியோ எடுத்துட்டோம். ஆனால் தண்ணி சூப்பராக இருந்துச்சுங்க. அந்த அருவியை ரசிக்கிறதுக்கு வந்து ஏன் இப்போ இவ்வளோ தூரம் கஷ்டமாக இருந்தாலும் எல்லோரும் வர்றாங்கன்னு அந்த அருவிக்கிட்ட போனதுக்கப்புறம் தான் தெரியுது. ஸோ ஒரு நாள் ட்ரிப் நீங்கள் பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வரலாம். வந்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
அருவிலே நல்லா என்ஜாய் பண்ணோங்க. வர மனசு வரல, நல்லா இருந்தது. பாருங்க எவ்வளோ பசங்க, எவ்வளோ குழந்தைங்க எல்லாமே நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. இப்போ வந்து தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. இதுவே கம்மின்னு சொல்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் மழை சீசன்லாம் வந்துச்சுன்னா இதை விட ரொம்ப அதிகமாக வருங்களாம். அது மாதிரி இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அவ்வளோதாங்க, படி ஏறி முடிச்சாச்சு. முடிச்சுட்டு அப்படியே கிளம்பிட்டோம். வேறு எந்த அருவிக்கும் போகல, இதுக்கே டைம் சரியாயிடுச்சு. அவ்வளோதாங்க. கடைசியாக குளிருக்கு பதமாக ஒரு சூப் ஒன்று குடித்தோம், மூலிகை சூப்பு. இது நல்லா இருந்தது, ட்ரை பண்ணி பாருங்கள் இங்கே வந்தீங்கன்னா கண்டிப்பாக. அவ்வளோதாங்க. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்ஜாய் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Thank you, bye, நன்றி.